திருப்பாவையின் இந்த பதினெட்டாவது பாசுரம் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இதுவரை உறங்கிக் கொண்டிருந்த தோழியர்களை எழுப்பிக் கொண்டு வந்த ஆண்டாள் இப்போது கண்ணனின் மாளிகை வாசலை அடைகிறாள். இறைவனை நேரடியாக அணுகுவதை விட தாயார் பிராட்டி வழியாக அணுகுவதே சிறந்தது என்பது வைணவ தத்துவம். அதன்படி கண்ணனை எழுப்பும் முன் அவனது துணைவியான நப்பின்னையை துயில் எழுப்பி அவள் மூலமாக கண்ணனின் அருளைப் பெற வேண்டுகிறாள் ஆண்டாள். தாயாரின் கருணையை நாடும் அற்புதமான பாடல் இது.